ஜனாதிபதி தேர்தல் மும்முனை போட்டியாக உருவெடுக்கிறது. இந்தியா சீனாவுடன் உறவுகளில் சமநிலை பேணவும் முயற்சிக்கிறது கொழும்பு. சிங்கப்பூரில் அமைச்சர் அலி சப்ரி என்பதாக இந்த தகவல் குறிப்பிடப்படுகிறது. தினகரன் பத்திரிகையில் இந்த செய்தியினை இவ்வாறு காணலாம். இந்தியா மற்றும் சீன உறவுகளை சமநிலைப்படுத்த இலங்கை முயற்சி என்பதாக ராய்ட்டர் மாநாட்டில் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இலங்கையில் அக்டோபர் நடுப்பகுதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிற நிலையில் தேர்தல் தற்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இரண்டு எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான மும்முனை போட்டியாக பரிணமித்து வருவதாக கூறியுள்ள வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி, நாடு சில வாரங்களில் அதன் மறுசீரமைப்பு செயல்முறை குறித்து சர்வதேச பிணை முறியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் என்றும், அதே சமயம் இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுடன் தனது உறவுகளை சமநிலைப்படுத்த முயற்சிக்கிறது என்றும் நேற்று செவ்வாய்க்கிழமை தெரிவித்திருக்கிறார். கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக சர்வதேச பிணை முறியாளர்களுடன் பேசுவது மோசமான நிதி நெருக்கடியிலிருந்து நாடு முழுவதற்கு ஒரு முக்கியமான படிமுறையாகும். அதேவேளை ஆசியாவில் பலம் பொருந்திய இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளுடனும் தனது உறவுகளை சமநிலைப்படுத்த முயற்சிப்பதே இந்த இரு நாடுகளும் முக்கிய கடன் வழங்குநர்கள் மற்றும் முதலீட்டாளர்களாக இருப்பதே ஆகும். சிங்கப்பூரில் ராய்டர்ஸ் நெக்ஸ்ட் மாநாட்டில் போதான ஒரு நேர்காணலிலேயே அமைச்சர் அலி சப்ரி இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் குறித்து கலந்துரையாடி இருக்கிறார். இதன் போது அவரால் பல்வேறுபட்ட தகவல்களை தெரிவிக்கப்படுகின்றன. இலங்கை எதிர்வரும் சில வாரங்களில் சர்வதேச பிணை முறிதாரர்களுடன் 12.5 பில்லியன் டாலர் கடன்களை மறுசீரமைப்பது குறித்து பேச்சுவார்த்தைகளை நிறைவு செய்யும் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவிக்கிறார்.